நம்ம இப்ப தரிசனம் பண்ற mahaan பேரு குக்குட மகரிஷின்னு பேர். இந்த குக்குட மகரிஷி தன்னோட ஆசிரமத்தில் இருக்காரு. பெரும் பகுதி தவத்திலே இருப்பாரு. அவருடைய ஆசிரமத்திற்கு வந்த 4-5 பெண்கள் உள்ள போறப்ப அவலட்சணமா போயிட்டு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்றாங்க, அவருடைய துணிகளை துவைக்கிறாங்க, ஆசிரமத்தை சுத்தம் பண்றாங்க, கிணற்றிலிருந்து ஜலத்தை எடுத்து நிரப்புறாங்க, என்னென்ன பணிவிடைகளை செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு இந்த குக்குட மகரிஷி தவம் பண்றார் இல்லையா, அவர் ஒரு 3 சுத்து சுத்தி வந்து நமஸ்காரம் பண்றாங்க. பண்ணிட்டு வெளியில வராங்க. வெளியில வரும்போது அழகான தேவதைகளாக மாறி விடுகிறார்கள். இதைத்தான் pundareegan பார்க்கிறான். என்னடா அது, போகும்போது அவலட்சணமா இருந்தாங்க, வரும்போது அழகாக காணப்படுகிறார்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அந்த பெண்கள் வருகிற திசையில எதிரில் நிற்கிறான். இந்த பெண்கள் கிட்ட போய் கேட்கிறான், எங்க நீங்கெல்லாம் யாரு? நீங்க உள்ள போறப்ப அவலட்சணமாக காணப்பட்டீர்கள், இந்த குக்குட மகரிஷி ஆசிரமத்துக்குள்ள போனீங்க, ஆனா திரும்பி வருகிறப்ப இத்தனை லட்சணமாக தேவதைகளாக காணப்படுகிறீர்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறான். அவங்க சொன்ன ஒரு பதில் தான் புண்டரீகனது வாழ்க்கையையே மாற்றியது. அதற்கு காரணம் யாரு? குக்குட மகரிஷி. என்ன சொல்றாங்களாம் தெரியுமா? அந்த 4-5 பெண்களும் சொல்றாங்க, நாங்க 4-5 பேர் யார் தெரியுமா? நான் கங்கா, இவ யமுனா, சரஸ்வதி, இவ கோதாவரி அப்படின்னு நதிகள் பெயரை சொல்லிவிட்டு, நாங்கெல்லாம் நதி தேவதைகள், நாங்கெல்லாம் நதிகளாக பாய்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தேசத்தில் இருக்கிறவங்க, அயல் தேசத்தில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, எங்களிடம் வந்து நீராடுகிறார்கள். அதாவது தாங்கள் செய்த பாவம் போக வேண்டும் என்பதற்காக அந்த பாவத்தை எல்லாம் அவர்கள் நீராடுகிற போது எங்களிடம் விடுகிறார்கள். அந்த பாவங்களை நாங்கள் சுமக்கிறோம். அந்த பாவங்களை நாங்கள் சுமக்கின்ற காரணத்தினால எங்களது தேகமானது இப்படி அவலட்சணமாக மாறிவிடுகிறது. நாங்க வரும்போது பார்த்தியே, எங்களுடைய தோற்றம் எப்படி இருந்ததுன்னு நீ பார்த்தியே, நாங்க எத்தனை அவலட்சணமாக இருந்தோம்னு நீ கூட பார்த்திருப்ப. என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் பாவங்களை சுமக்கிறோம்.
நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு நதியில நீராடினா ஒருவர் செய்த பாவங்கள் போய்விடும் அப்படின்னு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. நதினா ஓடுகிற நதி. ஒரு நதி ஓடணும். ஓடுகிற நதியில ஸ்நானம் பண்ணா பாவம் போடும். எதுக்கு கங்கையில போய் குளிக்கிறோம்? எதுக்கு காவிரியில குளிக்கிறோம்? எதுக்கு தாமிரபரணியில குளிக்கிறோம்? ஒரு விசேஷ காலங்கள்ல குளிக்கின்ற போது நாம் நீராடினால் நமது பாவங்கள் தொலைந்து விடுங்கிறதுக்காக நம்ம நீராடுகிறோம். அந்த பாவங்கள்லாம் யாருக்கு போறது? அந்த நதி தேவதைகள் சுமக்கிறார்கள் இல்லையா? நீங்க பார்க்குறோமே, குப்பை குப்பைன்னு ரோட்ல நம்ம வீசுறோம். ஒரு தண்ணி பாட்டில் ஆகட்டும், ஒரு பிளாஸ்டிக் கவர் ஆகட்டும், எல்லாவற்றையும் நம்ம பயன்படுத்திட்டு ரோட்ல வீசுறோம். வீசினா முடிஞ்சு போச்சே, அதுன்னு அழிஞ்சிடுமா? அது ஒரு மழை பெஞ்ச போது அது ஒரு காவாயை போய் அடைச்சிக்கிட்டு எந்த அளவுக்கு உபத்திரவம் கொடுக்கறதுன்னு நம்ம பார்க்குறோம். ஆக பயன்படுத்தி முடித்த ஒரு பொருளே இத்தனை பிரச்சனையை கொடுக்கிற போது மனிதன் சுமந்திருக்கிற பாவம் எப்பேற்பட்டது பாருங்க. அதனால நதிகளுடைய அந்த அழகை கெட்டு விடுகிறதாம். இவர்களை சுற்றி வந்தோம் அப்படின்னா, இந்த மகரிஷியை சுற்றி வந்தோம்னா எங்களது பாவங்கள் அகல்கின்றன அப்படிங்கிறாங்க. இவன் கேட்கிறான் pundareegan, என்னம்மா இவரை போல எத்தனையோ மகரிஷிகள் காணப்படுகிறார்கள், இந்த குக்குட மகரிஷியை சுத்தி வந்தா இப்படி உங்களோட பாவம் போறதுன்னு கேட்கிறான். அதுக்கு சொல்றாங்க, இந்த kukkooda maharishi தன்னை பெற்றெடுத்த தாயையும் தந்தையையும் நன்றாக பராமரித்து வருகிறார். அவர்களுக்கு ஒவ்வொரு வேளை என்னென்ன தேவையோ, உணவு தேவையா, ஓய்வு தேவையா, உறக்கம் தேவையா, எல்லாவற்றையும் சரியாக கவனித்து வருகிறார். எவர் ஒருவர் தனது பெற்றோரை கவனித்து வருகிறார்களோ, காபந்து செய்கிறார்களோ, அவர்களிடம் அதிக சக்திகள் குடிகொண்டிருக்கின்றன நதி தேவதையான எங்களிடம் இருப்பதை விட. அதனால இவர்கிட்ட வரோம், இவரை சுற்றுகிறோம், இவரோட ஆசிரமத்துல பணிபுரிகிறோம், அதனால நாங்கள் அழகு பெற்று விடுகிறோம். அப்பா அம்மாவை காப்பாத்துற ஒருத்தர் இந்த உலகத்துல மிகவும் போற்றப்பட வேண்டியவர் அப்படின்னு நதி தேவதைகள் சொல்கிற போதுதான் இவனுக்கு புரியறதாம். அதன் பிறகுதான் pundareegan மாறினான். pundareegan அதன் பிறகு மாறி அப்பா அம்மாவுக்கு சேவை செய்து இந்த அப்பா அம்மாவை காசிக்கு இவனே கூட்டிட்டு போறான். காசிக்கு கூட்டிட்டு போயிட்டு திரும்ப வருகிற வழியில இதே kukkooda maharishi ஆசிரமத்திற்கு வருகிறான். ஆசிரமத்துல தங்குகிறான். அப்ப அவர்கிட்ட கேட்கறான், நீங்க எனக்கு குருவா இருக்கணும், என்ன நீங்க சீடனா ஏற்றுக்கணும், சீடனாக ஏற்றுக்கொண்டு எனக்கு பூர்ணாபிஷேகம் செய்து வைக்கணும் அப்படின்னு கேட்டு இந்த குக்குட மகரிஷி புண்டரீகனை சீடனாக ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு பூர்ணாபிஷேகமும் செய்து வைத்தார் என்று புராணம் சொல்லும். என்ன புரிகிறது இதுல? ஒரே ஒரு நீதி தான். அப்பா அம்மாவுக்கு நம்ம சேவை செஞ்சோம் அப்படின்னா எந்த ஒரு காலத்திலும் நாம் தாழ்ந்து போக மாட்டோம், தாழ்ந்து போக மாட்டோம். கடவுள் நம்ம பக்கம் இருப்பார். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போற mahaan பேரு நம்பாடுவான் அப்படின்னு பேர். எங்க இருந்தார்? திருக்குறுங்குடி, திருநெல்வேலிக்கு பக்கத்துல நம்பாடுவான். இந்த மகானை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.